السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا. قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெரும்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் ரமலானை பரிபூரணமாக நிறைவு செய்து ஷவ்வாலுடைய துவக்கத்தில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நாம் இதுவரை செய்த எல்லா அமல்களையும் அவனுக்காக இஹ்லாஸாக செய்ததாக அல்லாஹ் அங்கீகரித்து அருள் புரிவானாக. அதனுடைய பரக்கத்தால் நம்மை எதிர்கொண்டிருக்கிற நோவினைகள், தீங்குகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நிம்மதியை உலக முஸ்லிம்களுக்கு தந்தல் புரிவானாக.
நாம் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கிறோம். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொண்ணூத்தி ஏழு கோடி வாக்காளர்களை கொண்டிருக்கிற மிகப்பெரிய இந்திய ஜனநாயக தேர்தல் நடைபெறுகிற தருவாயில் அமர்ந்திருக்கிறோம். தேர்தல்கள் எப்படி என்பதை தாண்டி வருகிற தேர்தல் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாட்டு மக்கள் மிக அதிகமாகவே அறிந்து வைத்திருக்கிறோம். மார்க்கத்தை பொறுத்தவரை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சூரத்துன் நிசா நான்காவது அத்தியாயத்தில் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது திருவசனத்தில் சொல்கிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூனூ கவ்வாமீன பில் கிஸ்த். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் நீதமாக நடப்பவர்களோடு சேர்ந்து நில்லுங்கள். ஷுஹதா லில்லாஹ், நீங்கள் எல்லாம் அல்லாஹுக்குரிய சாட்சியாளர்கள். தேர்தல் நடைமுறையும் நாம் சாட்சி சொல்வதற்கு ஒப்பானது. ஆனாலும் மார்க்கத்தில் சாட்சியாளர்கள் சுஹதாக்கள் என்று மார்க்கம் யாரை சாட்சியாளர்கள் என்கிறதோ அந்த எல்லா நடைமுறையும் இங்கு பின்பற்றப்படாது. உதாரணத்துக்கு, ஒரு பெண்ணின் மீது அவதூறு சுமத்தப்பட்டிருக்கிறது, அந்த அவதூறுக்குண்டான சாட்சிகள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அந்த சாட்சிகளுடைய தகுதிகள் இருக்கிறது. பிறை பார்க்கப்பட்டது, பிறை பார்த்ததற்குண்டான சாட்சியாளர் இருக்கிறார். நான் பார்த்தேன்னு ஒருத்தர் சொல்றார். நான் பார்த்தேன் என்று சொன்னால் அவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளத்தக்கதா என்றால் இல்லை. அவருக்கென்று சில நிபந்தனைகள் இருக்கிறது, ஷராயித்துகள் இருக்கிறது. அந்த நிபந்தனைகளோடு உள்ள ஒருவர் நான் பிறை பார்த்தேன் என்று சொன்னால்தான் பிறை அறிவிப்பு ஏற்றுக்கொள்ளப்படுமே தவிர, இந்த சாட்சியாளர்களுக்குண்டான நிபந்தனைகள் இல்லை என்றால், இப்ப சாதாரணமா நம்ம அதை கடந்து வந்திருக்கோம்ல, இப்பதானே ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதனால அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அப்படின்னு ஒருத்தர் சத்தியம் செஞ்சுட்டாரு, சத்தியம் செய்து ஒருத்தர் சொல்றாரு நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறாரு, ஏத்துக்கிறதா ஏத்துக்க வேணாமா? அவர்தான் அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணிட்டார்ல, அது அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ளது, அதை பத்தி நம்ம ஏன் பேசணும்? அல்லாஹ் மேல போய் ஒருத்தன் பொய்யா சத்தியம் செய்வானா? இந்த காலத்துல கேட்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இன்னைக்கு சத்தியம் எல்லாம் சக்கரை பொங்கல் மாதிரி கிடைக்குது.
அல்லாஹ்வை பயந்து சத்தியம் சொல்றவன் யார் இருக்கா? நானே உங்க சொத்தெல்லாம் எனக்கு தான் சொந்தமானது அப்படின்னு வல்லாஹி அல்லாஹ் மேல சத்தியமா இவர் குடியிருக்கிற வீடு எனக்கு தான் சொந்தமானது அப்படின்னா, ஐயோ அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணிட்டாருன்னு விட்டு கொடுத்துட்டு போயிடுவீங்களா? நான் கேட்கிறேன், முஸ்லீம் தானே? ஒரு முஸ்லீம் அல்லாஹ் மேல சத்தியம் இட்டு இந்த சொத்து எனக்கு தான் சொன்னா விட்டு கொடுத்துடலாமா? விட்டு கொடுக்க முடியாதா? ஏன் முடியாது? அவன் பொய் சொல்றான். அப்ப பொய்யா இருந்தா ஏற்றுக்கொள்ள கூடாதா? பொய் சாட்சி ஏற்று பொய் சாட்சியா இருந்தா அவன் வல்லாஹி அல்லாஹ் மேல சத்தியமான்னு சொன்னாலும் ஏத்துக்கூடாது. அவனுக்கு சத்தியம்லாம் சக்கரை பொங்கல் சாதாரணமா செய்வான். நாம எவ்வளவு பேரை பார்த்துட்டோமே, முபாகலா செய்தவங்க எல்லாம் பார்த்த கூட்டம் இல்ல. நாம ரசூலுல்லாஹ் காலத்துலதான் முபாகலா இருந்தது. ஸல்லல்லாஹு காலத்துல சத்தியத்தை தௌஹீதை ஏற்றுக்கொள்ளாத போது ஸல்லல்லாஹு முபாகலா செஞ்சாங்க. அல்லாஹ் ஒருத்தன் தான், நான் தான் நபி, எப்படி நம்புறது? வேணா நம்பு, நம்பலையா வா ஒரு இடத்துக்கு போவோம், நீ சொல்லு, நான் சொல்லக்கூடிய வார்த்தையில் பொய் இருந்தா, நான் பொய்யனா இருந்தா உன்னுடைய என்னுடைய குடும்பம் என்னுடைய நான் எல்லாம் நாசமாகட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் சொல்லு, நான் சொல்றேன், நான் சொல்றது உண்மை, நான் சொல்றதுல பொய்யா இருந்தா இதுதான் முபாகலா. இந்த முபாகலாவே தைரியமா செஞ்சவங்க. இந்த முபாகலா என் பொண்டாட்டி புள்ளெல்லாம் கொல போனமெல்லாம் போட்டும், இது இந்த சொத்தை நான் தான் ஆட்டோ போட்டேன்றது உண்மையா இருந்தால், இந்த காலத்துல சத்தியம் எல்லாம் சர்வசாதாரணம். சரி, அப்ப சாட்சிகளுக்கென்று சில நிபந்தனைகள் இருக்கு. எல்லா சாட்சிகளும் சாட்சிகளாக மாற முடியாது. அவர் அதிகம் பொய் சொன்ன பொய் சொன்னா இருக்கக்கூடாதுங்கிறதுலே எல்லாம் போயிடுது. முதல் சாட்சி முதல் நிபந்தனையிலே கீழே விழுந்துடுறோம். பொய் சொல்லாத ஆள் எங்க இருக்கிறாரு, எங்க போய் தேடி கண்டுபிடிக்க அந்த சாட்சியாளரை? பொய் பொய் சொல்வது ஒருவருடைய பழக்கமாக இருந்தால் அவருடைய சாட்சியை ஏத்துக்க முடியாது. சர்வசாதாரணமா பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கெல்லாம் போய் சொல்றோமே, ஒரு பொருளை விற்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதான் அசலுக்கு வாங்கினேன்னு சொல்லி எத்தனை பேர் நம்மள்ட்ட கொடுக்குறான், தலையில கட்டுறாரு. உண்மையிலே அவர் அந்த அசலுக்கு தான் வாங்கினாரா? இல்ல. அப்ப அந்த சாட்சியங்கள் எல்லாம், அந்த சாட்சியும் தேர்தலுக்கு நாம் ஒருத்தர் முன்மொழிகிறோமே, இந்த சாட்சியும் ஒன்றா என்றால் இல்ல, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு. இது அந்தெல்லாம் பார்க்க வேண்டும், பார்க்க முடியாது. இது என்ன சாட்சி என்றால், இவர் இந்த நாட்டினுடைய அரசாங்க ரீதியில், இந்த நாட்டினுடைய நிர்வாக ரீதியில் நிர்வாக பொறுப்புக்கு தகுதியானவர், அவ்வளவுதான். இவர் மோசடி செய்யாதவர், இவர் லஞ்சமே வாங்காதவர், இவர் பொய்யே சொல்லாதவர், இவர் பெரிய உத்தமன் என்பதற்குண்டான சாட்சி அல்ல தேர்தலுடைய ஓட்டு போடுறது. தேர்தலில் ஒருத்தர் சார்பாக இவருக்காக என்ன நாம் ஓட்டு போடுறோமே, ஓட்டு போட்டா சாட்சி சொன்ன மாதிரி இவர் நல்லவர் சாட்சி சொன்ன மாதிரி. என்ன நல்லவர்? இவர் பொய்யே சொல்லாதவர் சாட்சி சொன்னோமா?
இவர் லஞ்சமே வாங்காதவன் சாட்சி சொல்றோமா? நமக்கு தான் தெரியுதே, கீழே இருந்து மேல வரைக்கும் எல்லாம் தான் வாங்குறாங்க, நாமளும் அப்படித்தான் கொடுத்து ஊட்ட கட்டி இருக்கோம், பைக்கை வாங்கி எல்லா அளவும் தெரியுதே. அப்படி இருக்கும்போது நாம எப்படி அப்படி ஒரு சாட்சி சொல்ல முடியும்? முடியாது. அப்ப இது என்ன மாதிரியான சாட்சி என்றால், இந்த நாட்டினுடைய அரசாங்க ரீதியாக, நாட்டுக்குன்னு சில அரசாங்க சட்டங்கள் இருக்கு, இந்த நாட்டுக்கென்று சில அரசியல் ரீதியான சட்டத்திட்டங்கள் இருக்கு. அந்த அரசியல் ரீதியான சட்டத்திட்டங்களில் இவர் இந்த நிர்வாகத்துக்கு பொருத்தமானவர். இவர் அல்லாத இன்னொருத்தர் இருக்கார்ல, மற்றவங்க இருக்காங்கல்ல, அவங்க இந்த நிர்வாகத்திற்கு வருவார்களே ஆனால் அவர்கள் இந்த நிர்வாக பொறுப்பை திறம்பட கையாள மாட்டார்கள், சரியாக செய்ய மாட்டாங்க, நியாயமா இருக்க மாட்டாங்க நிர்வாக ரீதியாக. இதில் இவர்கள் குறைபாடு உள்ளவர்கள் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு ஷஹாதத்தினுடைய நிலைதான் தேர்தல்ல நாம போடுகிற ஒரு ஓட்டு. பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னமல் அஅமாலு பின்னிய்யாத், முகம் கை கால் கழுவுறது அப்படின்னு சொல்லுவோம். முகம் கை கால் கழுவுனா நன்மையா கிடைக்கும்? மூஞ்சி கழுவுனா நன்மையா? முகம் கழுவுனா நன்மையா? நன்மை கிடைக்காது. அதே முகம் கை கால் கழுவுவதுக்கு பேர் தான் ஒது. அதே தான் செய்யறோம். அதுலயும் ஒது செய்யும் போதும் முகத்தை கழுவுறோம், கையை கழுவுறோம், காலை கழுவுறோம், மசாஜ் செய்யறோம், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த நிய்யத்துல, ஒது செய்யறேன்ற நிய்யத்துல அதை செய்கிற போது அது நன்மைக்குரியதாக மாறிடுது, அதுக்கு நன்மை கிடைக்குது. அதே போல இந்த சாட்சியும் மார்க்கத்தை காப்பாற்றுவதற்காக, நம்முடைய இஸ்லாமிய ஷரீஅத்தை காப்பாற்றுவதற்காக, இல்லையானால் ஷரீஅத்து கேலிக்கூத்தாக மாறிடும். அதை ஏற்கனவே மாறி போய் இருக்கு. இன்னும் என்னென்னலாமோ திட்டங்கள் இருக்கிறது, எத்தனையோ இறை இல்லங்களை இழக்க வேண்டியது இருக்கிறது. அதையெல்லாம் காப்பாற்றணும், அதெல்லாம் மீட்டு கொண்டு வரணும் என்றால் இவன் அல்லாத இன்னொருவன் வரணும். இவன் அல்லாத இன்னொருவன் என்றா அவன் யோக்கியனா உத்தமனா? இல்ல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு பனி ஆதம ஹத்தாஉன் கைருல் ஹத்தாயின அத்தவாபூன். மனிதனாக பிறந்தவன் எல்லாம் தவறு செய்பவன் தான், தப்பு இருக்கும். தப்பு செய்யறவன்ல நல்லவன் யாருன்னா அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய தப்ப நினைச்சு அழுது தௌபா செய்பவன் என்பது போல இருக்கிற நாலு பேரும் அயோக்கியன் தான். ஆனா நாலு அயோக்கியன்ல இந்த அயோக்கியன் கொஞ்சம் சாதகமான அயோக்கியன். இந்த அயோக்கியன் வந்தா ஓரளவு நம்முடைய ஷரீஅத் பாதுகாக்கப்படலாம், ஓரளவு நம்முடைய மார்க்கத்தின்படி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படலாம். இவன் அல்லாத இன்னொரு அயோக்கியம் வந்தா பள்ளியாசல்ல பாங் சொல்ல முடியாது, தொழ முடியாது, பள்ளியாசல் போட்டணும், வெள்ளிக்கிழமை ஜும்மால பாங் சொல்லக்கூடாதுன்ற எண்ணங்கள் வரலாம், பாங்கு சொல்ல முடியாத சூழல்கள் ஏற்படலாம்.
ஓட்டு போடுற இடத்துக்கு பக்கத்துல பள்ளியாசல் இருக்கு, அதனால பயான் செய்யக்கூடாதுன்னு கூட அடுத்த வாரம் சொல்லலாம். ஒரு ஆணை வரலாம் வரலாம். ஓட்டு போடுற இடங்களுக்கு பக்கத்துல எத்தனையோ பள்ளியாசல்கள் இருக்கு. மியாசி எடுத்துக்கங்க, மியாசி ஓட்டு சாவடி தான். மியாசி பக்கத்துல தான் அஷ்ரப் பள்ளி இருக்கு. நாளைக்கு அடுத்த வாரம் என்ன செய்வாங்கன்னு தெரியல. இங்கயா இங்கே இருக்கா? நமக்கே அதான் கதி. அப்போ ஓட்டுச்சாவடியில டிஸ்டன்ஸ் வச்சிருக்கான்ல, இருநூறு மீட்டருக்குள்ள எதுவுமே செய்யக்கூடாது, யாருமே கூட்டம் கூடாதுன்னு சொல்றான்ல. இப்ப நம்ம என்ன தனியாவ கொண்டு போய் வைக்க முடியும்? தனியாவே சும்மா நடத்த முடியும்? அப்ப அப்ப இது எதுக்காக இது வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து இப்படி எல்லாம் வைக்கிறதுக்கு என்ன காரணம்? இதை எதிர்த்து கேட்கறதுக்கு நம்மளும் தயார் இல்லை. நம்ம கூட எவன்லாம் யோக்கியன் பரவாயில்லாம இருக்கிற அயோக்கியன்னு சொல்றோமோ அந்த அயோக்கியனும் தயார் இல்லைல்ல. யாருமே இதை எதிர்த்து கேட்கல இல்லையா? முடியாது, கூடாது, செய்யக்கூடாதுங்க, பிரச்சாரம் பண்ணக்கூடாது, பிரச்சாரம் தடை விதிச்சாச்சு, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை JUMMAH BAYAN கிடையாது, கேன்சல். பக்கத்துல பள்ளியாசல் இருக்கு, ஒன்று கூடக்கூடாது, அதனால தொழுகக்கூடாது, எங்கேயோ போய் தொழுதுக்குங்க, ஆனா இங்க தொழுகக்கூடாது என்கிற நிலை வராதா? அடுத்த வாரம் வேணா வராம இருக்கலாம். ஆனா சில அயோக்கியர்கள் வந்தால் அதுவும் எதிர்பார்க்கப்படும். அப்ப நாம எப்படிப்பட்ட இந்த ஓட்டு ஓட்டுடைய உரிமை எப்படிப்பட்டது என்று சொன்னால், இந்த ஒரே ஆயத் போதும். நாலாவது சூறால இருக்கிற நூத்தி முப்பத்தி அஞ்சாவது இந்த ஒரே ஒரு ஆயத் போதும். ஓட்டு போடணுமா? ஓட்டுல கள்ள ஓட்டு போட்டா என்ன பிரச்சனை, ஓட்டு போடாம இருந்தா என்ன பிரச்சனை, எல்லாத்தையுமே இந்த ஆயத் சொல்கிறது. யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத கூட இந்த ஆயத் சொல்லுது. ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஷுஹதா லில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுக்குண்டான சாட்சியாளர்கள். இருக்கிற கெட்டவன்ல இந்த கெட்டவன் பரவாயில்ல அப்படின்னு நீங்க சாட்சி சொல்றீங்க. அப்படி சாட்சி சொல்லும் போது வலவ் அலா அன்ஃபுசிக்கும் அவில் வாலிதைனி வல் அக்ரபீன், அப்ப நீங்க எதை பார்க்க கூடாது என்றால், இவன் ஏன் ஆளு, இவன் என்னை சார்ந்தவன், இவன் ஏன் கட்சியில உள்ளவன், நான் நீண்ட காலமா எங்க அத்தா காலத்துல இருந்து அந்த கட்சியில தான் இருந்துகிட்டு இருக்கோம் என்கிற எதுவும், இன்னும் சொல்ல போனால் அவன் உன் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, உன்னுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, நீ போடுகிற ஓட்டு உனக்கே எதிரானதாக இருந்தாலும் சரி, எது குறைந்தபட்ச அயோக்கியனோ அவனுக்கு தான் ஓட்டு போடணும். வலோ அலா அன்ஃபுசிக்கும், நீங்கள் சொல்கிற சாட்சி உங்களுக்கு எதிராக இருக்கும் என்றாலும், அவில் வாலிதைனி உங்கள் பெற்றோருக்கு எதிராக இருக்கும் என்றாலும், வல் அக்ரபீன் உங்கள் சொந்த பந்தங்களுக்கு எதிராக இருக்கும் என்றாலும், சமூகத்துக்கு சமுதாயத்துக்கு ஒருவனை அடையாளம் காட்டும் போது எவன் குறைந்தபட்ச அயோக்கியனோ அவனை நீங்கள் அடையாளம் காட்டியே ஆக வேண்டும். இயக்குன் கனியன் ஃபகீரன் ஃபல்லாஹு அவுலா பிஹிமா. காசு பணத்தை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க, அதெல்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம், அல்லாஹ் அதுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்வான். ஃபலா தத்தபிஉல் ஹவா அன் தஅதிலு, நீங்கள் அப்படி நீதம் செலுத்த போகிற அந்த நேரத்தில் உங்களுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்படாதீர்கள்.
மனசு என்ன சொல்லுதோ அப்படி நம்ம செய்வோம் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். சமுதாயத்திற்கு எது சாதகமானதோ அதை செய்யணும்னு நினைங்க. இல்ல இல்ல எங்க பரம்பரை பரம்பரை இப்படி, இல்ல அவன் ரொம்ப நெருக்கமானவன், அவன் பக்கத்து வீட்டுக்காரன், இல்ல அவன் நம்முடைய இனத்தை சார்ந்தவன் என்கிற எதுவும் நமக்கு முன்னால் இருக்கக்கூடாது. இவனால் இவரால் சமூகத்திற்கு என்ன பலன் என்பது இருக்க வேண்டும். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், ஒயின் தல்வு அவ் துரிது ஃபைன்னல்லாஹ கான பிமா தஅமலூன கபீரா. ஒவ்வொன்றையும் சொல்லி காட்டுறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. பொய் சாட்சிகள் சொல்லக்கூடாது, அதுபோல கள்ள ஓட்டு போடவும் கூடாது. சரி, ஓட்டு போடணும், அவனை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நாம ஒண்ணு போட்டாச்சு, ஒண்ணு போட்டதை அழிச்சாச்சு, கையில உள்ள மைய அழிச்சு முடிச்சுட்டு இன்னும் ஒண்ணு சும்மா போற ஓட்டை போடுவோமே, போட்டா அவனுக்கு சாதகம் தானே, எப்படியாவது இவனை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம், சமுதாயத்துக்கு சாதகமாக்கணும்னு நினைக்கிறோம், இப்படி செய்யலாமா, கள்ள ஓட்டு போடலாமா? அதையும் மார்க்க அனுமதிக்கல. நீ என்ன செய்யணுமோ அதை மட்டும் நீ செய், மற்றதை அல்லாஹ் பார்ப்பான். நீ உனக்குண்ட உரிமை என்னவோ அதை செய். அதை தாண்டிய விஷயங்கள்ல நம்ம இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அபூ தாவூதுடைய நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸ், மன் நஸர கௌமஹு அலா கைரில் ஹக்கி கஹுவ ஃபஹுவ கல் பஈரி அல்லதி ருத்திய ஃபஹுவ யுனஸ்ஸஉ பிதனபிஹி. ஒருவன் அசத்தியத்திற்காக தன்னுடைய சமூகத்திற்கு எதிராக இருக்கிற அல்லது தன்னுடைய ஓட்டுரிமையை சமூகத்திற்கு எதிராக பயன்படுத்துவது எதற்கு உதாரணம் என்றால், ஒரு ஒட்டகம் கிணத்துல உழுது, கிணத்துல உழுகிற ஒட்டகைய வாழை புடிச்சு தூக்குற மாதிரி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வாழை புடிச்சு தூக்குனா என்ன ஆகும்? இவனும் சேர்ந்து உள்ள உழுவான்னு அர்த்தம். ஒட்டகம் எப்படி இருக்கு, ஒட்டகத்தினுடைய வெயிட் என்ன, அது உள்ள விழும் போது நான் வாழை பிடிச்சி ஒட்டகத்தை மேல தூக்குறேன் அப்படின்னு ஒரு அறிவாளி வாழை போய் தொட்டா என்ன ஆகும்? இவனும் சேர்ந்து மூழ்குவானே தவிர ஒட்டகத்தை காப்பாற்றவா முடியும்? அப்ப நம்முடைய ஓட்டுக்கள் சிதறிவிடவும் கூடாது, தகுதியற்றவர்களுக்கு போய்விடவும் கூடாது என்பதையும் இங்க சொல்றாங்க. நாலாவது சூறால சூரத்து நிசாவுடைய எண்பத்தி அஞ்சாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், உமை யஷ்ஃப ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுன் லஹு நஸீபும் மின்ஹா உமை யஷ்ஃப ஷஃபாஅத்தன் சய்யிஅத்தன் யகுன் லஹு கிஃப்லும் மின்ஹா. நீங்க நல்ல சாட்சி சொன்னா அதுக்குண்டான நன்மை உங்களுக்கு வந்து சேரும், கெட்ட சாட்சி சொன்னா அதுக்குண்டான தீமையும் உங்களுக்கு வந்து சேரும். அப்ப அவன் ஏதாவது லஞ்சம் வாங்கினா நமக்கு பாவமா? நாம அவனுக்கு ஓட்டு போட்டோம் வச்சுக்குவோம், ஓட்டு போட்ட பின்னாடி அவன் அத அநியாயம் பண்றான், ஓட்டு போட்ட பின்னாடி அவன் லஞ்சம் வாங்குறான், அந்த பாவம் நமக்கா? இல்ல. உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் சதக்கா செய்யணும்னு போறாரு, நல்லவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு தான் போறாரு, அவருடைய நன்மை எண்ணம். ஒரு வீட்டினுடைய வாசல்ல வச்சுட்டு வந்துட்டாரு. மறுநாள் காலையில ஊரே பேசிக்குது, அந்த ஒரு விபச்சாரிக்கு போய் தன்னுடைய சதக்காவை கொடுத்துட்டாரு. இப்படியே மூணு நாள் நடக்கும். மூணு நாள் நடந்த பிறகு இவர் என்ன நினைச்சாரோ அது நடக்கல, ஆனா இவர் காசு போயிடுச்சு. மூணு நாளும் கொண்டு போய் மூணு வீட்டு வாசல்ல வச்சாரு, மூணு நாளும் காசு போய் சேர்ந்துருச்சு. ஆனா இவர் நினைச்சது நடக்க, நல்லவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சார்ல, அது மூணு நாளுமே நடக்கல.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கனவின் மூலமாக அவருக்கு விளக்கம் சொன்னான், நீ நினைச்சது உனக்கு கிடைச்சிருச்சு, கொடுக்கணும்னு நினைச்ச கொடுத்துட்ட, ஆனா உன்னுடைய எண்ணம் எவ்வளவு இஹ்லாஸ் ஆனது தெரியுமா? இவனை எப்படியா, இவன் கெட்டவனா இருந்தாலும் இந்த கெடுதி என்னுடைய நிய்யத்தால என்னுடைய எண்ணத்தால ஒரு கெட்டவனை மாற்றுமா, மாற்றியது என்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு விபச்சாரி கொண்டு போய் கொடுத்துட்ட, விபச்சாரினே தெரியாது, அவன் நினைச்சா இது இல்லாததுனாலதான் நான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன், இது நம்ம வீட்டை தேடி வருதுன்னா நான் ஏன் இந்த வேலையை செய்ய போறேன்னு தன்னுடைய விபச்சாரத்தை விட்டுட்டா. உன்னுடைய எண்ணத்துக்கு எவ்வளவு பவர் இருக்கு பத்தியா? ஒரு கெட்டவளை உன்னுடைய தர்மம் கெட்டதிலிருந்து மீட்கக்கூடிய நிலை உன்னுடைய எண்ணத்துக்கு இருக்கிறது, உன்னுடைய நிய்யத்துக்கு இருக்கிறது. கெட்டவனாக இருந்தாலும் கூட என்ன செய்யலாம்? நம் சார்பாக நம் இனம் உள்ளவனாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகளை இவன் ஏற்படுத்தும். இவனுக்கு ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. எவனுக்கு ஏற்படுத்துமோ அவனுக்கு நம்முடைய ஓட்டுகள் போட வேண்டிய அவசியம் இருக்கிறது. எதுக்கு வம்பு? ஏன் போய் ஓட்டை போட்டுக்கிட்டு கியூல நின்றுகிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா? எவனோ ஓட்டு போடுறான், எவனோ வர்றான், எப்படியோ தொலைஞ்சிட்டு போறான், நாம நாம இன்னும் இப்படியே தான் இருக்க போறோம், நமக்கு என்ன பெருசா கிடைச்சிட போகுது என்று அதை ஒதுக்கிடலாமா, விட்டுடலாமா, அவாய்ட் பண்ணலாமா என்றால், வலா யஅப ஷுஹதாஉ இதா மா துஉ. சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், சாட்சிக்குரிய வாய்ப்பு உங்களுக்கு இருந்து இதா மா துஉ, சாட்சிக்கு நீங்கள் அழைக்கப்பட்டால் வலா யஅப ஷுஹதா, நீங்கள் மறுக்க வேண்டாம். நான் சாட்சி சொல்ல மாட்டேன், நான் ஓட்டு போட மாட்டேன் என்று நீங்க என்ன செய்ய வேண்டாம், ஒதுங்க வேண்டாம். ஸைத் இப்னு காலித் அல் ஜுஹ்னி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, திர்மிதியில் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸ், அன்னஹு சமிஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்கூல் கைரு ஷுஹதாஇ மன் அத்தா ஷஹாதத்தஹு கப்ல ஐ யஸ்அலஹா. நம்ம ஒரு கடையில இருக்கிறோம், ஒருத்தன் வந்து ஒருத்தனை கொன்னுட்டான், அந்த கொலையை நம்ம கண்ணால பாக்குறோம், எவன் கொன்னான்ற கொலையாளி நமக்கு தெரியுது. ஆனா மற்றவங்களுக்கு அல்லது போலீஸுக்கு கொலையாளியை தேட தேடுறாங்க, கிடைக்கல, கொலையாளி யாருன்னு தெரியல. நமக்கு நல்ல தெரியும், நம்ம கண்ணுக்கு முன்னாடிதான் அந்த கொலையே நடந்துச்சு, கொன்னவனும் நமக்கு நல்ல அறிமுகமானவன் தான், அவனுடைய அடையாளங்கள் எல்லாம் நமக்கு தெரியும் என்றால் நம்மிடத்தில் வந்து கேட்கவே இல்லை, நீங்க வந்து சாட்சி சொல்லுங்க கொலைக்காக, கேட்கலன்னாலும் கூட ஒரு நல்ல சாட்சியாளனுக்குண்டான அடையாளம் ஹைரு ஷுஹதாஇ, ஒரு நல்ல சாட்சியாளன் யார் என்றால் மன் அத்தா ஷஹாதத்தஹு கபில ஐ யஸ்அலஹா, இவனிடத்தில் கேட்கப்படாவிட்டாலும் தன்னுடைய சாட்சியை நிறைவேற்றுபவன் தான் நல்ல சாட்சியாளன் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார். அப்ப அவன் அங்கங்கெல்லாம் போய் கேட்டானா நம்மகிட்ட வந்து கேட்கலப்பா, அதனால நான் ஓட்டு போட்டு அப்படி கூட சொல்லக்கூடாது.
அப்படி கூட சொல்லக்கூடாது. இது பொறுத்தவரை எவனோ ஜெயிக்கிறான்றது அல்ல, நாம ஜெயிக்கிறோம். அதுலயும் குறிப்பாக இந்த வருகிற தேர்தல் இருக்க, இது வெறும் தேர்தல் கிடையாது. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம், இதெல்லாம் நாம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எல்லாம் அரசியலை கரைச்சி குடிச்சவங்க, அதனால தெரியும். இது ஒரு நீதியின் போராட்டம் மாதிரி, நீதிக்கும் அநீதிக்கும் நடக்கிற ஒரு போராட்டம் மாதிரி உண்டான ஒரு பெரும் போராட்டம். இந்த போராட்டத்தை நாம கைவிட்டோமாயானால், இந்த போராட்டத்தினுடைய பங்களிப்பு இல்லாமல், சரி ஓட்டு போட்டு அவன் ஜெயிச்சா என்ன பண்றது, மிஷின்ல கோளாறு பண்ணிட்டானா அது போட்டும், நம்ம கடமையை முடிச்சோமா, அல்லாட்ட இந்த அளவுக்காவது நம்ம தப்பிக்க முடியும்ல. ஆனா கடமையை நிறைவேற்றாம ஒத்த ஓட்டுல ஜெயிச்சவன்லாம் இருக்கிறான். சட்டமன்ற துறைமுக சட்டமன்ற தேர்தல் எவ்வளவு நெருக்கமா போச்சுன்னு தெரியும் நமக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தல் அது நெருக்கமா போனதுக்கு உண்டான காரணம் என்னன்றது தெரியும். யாரும் முஸ்லிம் இஸ்லாமிய வேட்பாளர்களோ யாரும் கிடையாது, அந்நிய வேட்பாளர் தான் நிக்கிறார். ஆனா நேர் எதிர்த்தரப்புல அஹ் மோசமான இன்னொரு வேட்பாளர் நிக்கிறார். ஆரம்பத்திலிருந்து அவர் லீடிங்லயே இருக்கிறார். எல்லாம் பள்ளியாசல தான் துவா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, கண்ணீர் வடிச்சு, யாரெல்லாம் துறைமுகமா இப்படி அப்படின்னு. அந்த அளவுக்கு போய் கடைசியில ஜெயிச்சார் அப்படிங்கும் போதுதான் உயிரே வந்துச்சு இல்ல. என்ன வேணாலும் நடக்கும். அப்ப நம்முடைய கடமை இருக்கிறது, நமக்கென்று ஒரு சில கடமைகள் இருக்கு. இது வந்து நம்ம புறக்கணிக்கிற தேர்தல் அல்ல, இதை நம்ம ஒதுக்கக்கூடிய தேர்தல் அல்ல, இது நாம் ஒவ்வொருவரும் பங்களிக்க வேண்டிய தேர்தல். அதனால் நாம இவங்க அவங்க இல்ல, ஓட்டளிப்பது கடமை என்பதை முதல்ல உணருங்க. மே மாசம் வந்துச்சு, பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஸ்கூல் விட்டாங்க, நான் டிக்கெட் போட்டேன், கொடைக்கானல் போகல, ஊட்டி போகணும், எங்க வேணாலும் போங்க, பத்தொன்பதாம் தேதிக்கு மேல போங்க. பத்தொன்பதாம் தேதிக்குள்ள என்ன செய்யாதீங்க, எங்க அங்க போனா எங்க போனாலும் போகாதீங்க. எங்க போனாலும் பத்தொன்பதாம் தேதி வந்துருங்க. வந்து நம்முடைய இல்லங்கள்ல நம்முடைய மனைவிகள், நம்முடைய பிள்ளைகள் எல்லாத்துக்கும் ஓட்டளிக்கும் உரிமை உள்ளவர்களை ஓட்டளிக்க செய்யுங்க. இன்னொரு விஷயமும், வெள்ளிக்கிழமை வர்றதுனால சில விஷயங்கள் அதுவும் பரவலாவே போயிட்டு இருக்கு. பேசாம ஜும்மாவை கேன்சல் பண்ணிடுவோமா, ஜும்மாவை கேன்சல் பண்ணிடுவோமா, எல்லாரும் போய் ஓட்டு போடட்டும். உண்மையிலேயே ஜும்மா தொழுகிறவங்களுக்கு தெரியும், ஜும்மாவை கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஜும்மாவை கேன்சல் பண்ணாம எப்படி ஓட்டளி, ஏழு மணிக்கு பூத் ஓபன் ஆயிடும். சுபுஹ் தொழுதமா, அங்கேயே உட்கார்ந்து துவா செஞ்சுட்டு இஷ்ராக் தொழுதமா, போய் ஒரு டீயையும் பிஸ்கட்டையும் சாப்பிட்டுட்டு நேர போய் பூத்துல நின்று ஓட்டை போட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்னா நம்ம பத்து மணிக்கு போய் கடையை திறந்துடலாம். ஜும்மா வரைக்கும் யோசிக்க வேணாம், ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கெல்லாம் யோசிக்காதீங்க. நமக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் இருக்கு, நம்ம ரொம்ப ஈஸி. ஒன்பது மணி பத்து மணிக்கு முழிப்பான்ல, அவன் தான் அதை பத்தி எல்லாம் யோசிக்கணும். நம்ம அப்படி இல்ல, நம்ம அஞ்சு மணிக்கு முழிக்கிறவங்க, அஞ்சு இருபதுக்கு ஃபஜ்ரு, அஞ்சு இருபதுக்கு தொழுகைக்கு வரணும், பள்ளியாசலுக்கு வரணும். அஞ்சு இருபதுக்கு பள்ளியாசலுக்கு வந்தா அஞ்சே முக்காலுக்கு தொழுவ முடியுது, எல்லாம் முடியறதுக்கு. அஞ்சே முக்கால்ல இருந்து ஒன் ஹவர் ஆறே முக்கால், ஏழு மணிக்கு போத்து பூத் ஓபன் ஆயிடுது. ஆறே முக்காலுக்கு போய் கியூல நின்றா முதல் ஆளா ஓட்ட போட்டு வெளியில வந்துடலாம்.
ரொம்ப ஈஸி. நம்ம அப்படியெல்லாம் இது, அதாவது அவன் சொல்றானோ இல்லையோ நம்மளே சொல்லிடுவோம். நம்ம வேணா லீவ் விட்டுட்டு போய் ஓட்டு போடுவோம், ஏன்னா ரொம்ப அவசியமான தேர்தலா இருக்கு, ஜும்மாக்கு லீவ் விடுவோம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஜும்மா வழமை போல் ஜும்மாவாவே நடக்கணும். ஃபஜ்ருக்கு லீவ் விட முடியுமா? அசருக்கு லீவ் விட முடியுமா? எதுவும் லீவ் விடக்கூடாது. இன்னும் சொல்ல போனா லீவ் விட்டாதான் முசீபத்து, புரியுதா? அதனால நம்ம நம்மளுடைய இதை காலையில நேரத்தோட போய் ஏழு மணிக்கெல்லாம் ஓட்ட போட்டு முடிச்சுட்டு நேரத்தை, ஒருவேளை உங்களுக்கு ஏதோ ஒரு அவசிய தேவை வந்துருச்சு, ஏதோ ஒரு சிரமம் வந்துருச்சு, எங்கேயோ போய் ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்ம மண்ணடியை பொறுத்தவரை இன்னும் பிரச்சனை இல்லை. பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பிக்கிற ஜும்மா ரெண்டு மணி வரைக்கும் நடக்குது. பன்னெண்டரை மணிக்கே ஜும்மா தொழுதுட்டு போகணுமா? போங்க, ஒரு பள்ளியாசல் இருக்கு. பன்னெண்டு ஒரு மணிக்கு ஜும்மா முடிச்சிட்டு போகணுமா? இன்னொரு பள்ளியாசல் இருக்கு. ஒன்றரை மணிக்கு ஜும்மா முடிச்சிட்டு போகணுமா? இங்க இருக்கு. இப்பவும் போய் லேட் ஆயிடுச்சா? ரெண்டு மணிக்கு ஜும்மா இருக்கு மாஸ்கஞ்சாவடியில, அங்க போய் ஜும்மா தொழுதுக்கலாம். ஜும்மாக்கு நமக்கு பிரச்சனை, ரெண்டு மணி நேரம் ஜும்மா சுத்தி சுத்தி எல்லா இடத்துலயும் என்ன செய்யுது, நடந்துகிட்டே இருக்கு. அதனால எந்த விதத்திலையும் நமக்கு பாதிப்பு இல்லை, எந்த விதத்திலையும் பாதிப்புக்குண்டான வேலையே இல்லை. அதனால தாராளமாக நம்முடைய கடமை, நம்முடைய கடமை எது? ஓட்டு போடுறது மட்டும் இல்ல, இது மெயினான கடமை. அதனால இந்த கடமையிலையும் கண்ணுங்கருத்துமா இருப்பதோடு அந்த கடமையை நாம நிறைவேற்றும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய எண்ணத்தின்படி கொண்டான கூலிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நல்ல நிலையில் இந்த தேர்தலை எல்லாம் முடித்து தருவானாக. அடுத்த வாரம் கண்டிப்பாக தேர்தல் சம்பந்தமாகவோ ஓட்டு சம்பந்தமாகவோ ஜும்மாவில் என்ன செய்யப்பட மாட்டாது, பேசப்பட மாட்டாது. அதனால இப்பவே பேசுனதை மனசுல வச்சு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எது சாத்தியம் என்பதெல்லாம் மண்டையில ஓட்டி நல்லவர்களுக்கு ஓட்டு போட்டு சமுதாயத்தை ஜெயிக்க வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.